எர்ரசீகல அள்ளி கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் எர்ரசீகல அள்ளி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சியர் சாந்தி இருநூற்று இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். வருவாய்த்துறையின் சார்பில் நூற்று அறுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டாக்கள், விபத்து நிவாரண உதவித்தொகை, இயற்கை மரண உதவித்தொகைகளையும், வேளாண்மை உழவர் நலத்துறையின் சார்பில் எட்டு விவசாயிகளுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நுண்ணுயிர் பாசனம், பசுந்தாள் உரம், துவரை செயல் விளக்கம் மற்றும் பண்ணை கருவிகளையும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பதிமூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய் மதிப்பீட்டில் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரங்களையும், மகளிர் திட்டம் சார்பில் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார திட்டத்தின் கீழ் பதினாறு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு பதினான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் வங்கி கடன் உதவிகள் என ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சாந்தி வழங்கினார். முன்னதாக முகாமில் வருவாய்த்துறை, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, வேளாண்மைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மகளிர் திட்டம், சமூக நலத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், கால்நடை பராமரிப்பு துறை உள்ளிட்ட துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டார். இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சாந்தி பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் தொடர்பு திட்ட முகாமானது பின்தங்கிய பகுதிகளை தேர்வு செய்து அங்கு அரசின் அனைத்து நலத்திட்டங்களையும் எடுத்துரைத்து அப்பகுதி பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெறக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைய வேண்டும் என்றும், நகரப்பகுதிக்கு இணையான சேவைகள், அடிப்படை வசதிகள் மலை கிராம மக்களுக்கு கிடைக்க முகாம்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். முகாமில் பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் கே பி அன்பழகன், வருவாய் கோட்டாட்சியர் காயத்ரி, தனித்துணை ஆட்சியர் தனப்பிரியா, வேளாண்மை துறை இணை இயக்குநர் குணசேகரன், வட்டாட்சியர் கோவிந்தராஜ் மற்றும் அனைத்து துறை மாவட்ட அளவிலான முதல்நிலை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.